அன்பிற்கினியவர்களே, அமைதியின் நகரமாக அமைய வேண்டிய எருசலேம் நகரம் அமைதி இழந்து பல தவறான வழிகளுக்கு துணை போன நகரமாக மாறியதை கண்ட இயேசு கண்ணீர் வடிக்கிறார். இதற்கு காரணம் என்ன? ஒருவேளை நான் தான் காரணமாக இருப்பேனோ என்று நாம் கேட்க வேண்டிய அவசியம் உண்டு. இந்த எருசலேம் என்ற சொல் சமாதானத்தை குறிக்கும். இந்த நகரம் அமைதியின்றி அவதியுறுவதை கண்டும் இறைவாக்கினர் எச்சரிக்கதை ஆண்டவர் புரிதும் கண்ணீர் வடிக்கிறார். கடவுளின் திட்டப்படி இந்த நகரம் இயேசுவின் பலரின் மீட்புக்காக பலி கொடுக்கும் நகரமாக அமையும் என்பதை உணர்ந்தவராய் கழுதையின் மேல் சவாரி செய்து எருசலேமில் நுழைகிறார். அப்படிப்பட்டவர் இன்று கண்ணீர் வடிக்கிறார். நாமும் நம்முடைய வாழ்வில் எதற்கு கண்ணீர் சிந்துகிறோம்? எதனை முன்னிறுத்தி நாம் அழுகிறோம்? இன்று இயேசு இத்திரு அவையை பார்த்து, ஏன் திருச்சட்டத்தாலும் ஒழுங்குமுறையாலும் இறுதியான இந்த இதயம் குமுறுகிறது? காரணம், நாம் இந்த திரு அவையில் சமாதானத்தில் இல்லாததுதான் காரணமாயிருக்கும். மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் மிக அழகாக சொல்லுகிறார், நோயுற்றவருக்கே மருத்துவம் தேவை என்பது போல பலவீனமானவர்களுக்கு அருள் அடையாளம் தேவை என்பதை இங்கு உறுதிப்படுத்துகிறார். அது அவர்களால் பாவ வாழ்வை மற்ற அவர்களுக்கு வாய்க்காலாக அமையும் என்பதை இங்கு புரிய வைக்கிறார். நாம் பல்வேறு நிகழ்வுகளால், பல்வேறு செயல்பாடுகளால் நாம் இறைவனை அழ வைக்கிறோம். இறைவனின் கண்களில் கண்ணீரை காண்கிறோம். இதற்கு காரணம் ஏன் நாமாக இருக்கக்கூடாது? அது ஏன் நம்முடைய செயல்பாடாக இருக்கக்கூடாது? அது ஏன் நம்முடைய சிந்தனை, சொல், செயலாக இருக்கக்கூடாது என்பதை சிந்திப்போம். பாவ வாழ்வை மற்ற அவர்களுக்கு வடிகாலாய் அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை பரிந்துரை செய்கிறார். இப்படி பரிந்துரை செய்கிற இறைவாக்கினர் வழியாக தம் மக்களை ஒவ்வொரு முறையும் எச்சரித்து வருகிறார். இன்றைய நற்செய்தியும் நமக்கு எச்சரிப்பை கொடுக்கிறது. போரில் தோல்வி, நாடு கடத்தப்படுதல் என்ற துன்பத்தின் வழியாக பல்வேறு படிநிலைகளில் கடவுள் திருத்த முயற்சி செய்கிறார். நமக்கும் பல அனுபவங்கள் இருக்கும். ஆண்டவர் நம்மை திருத்தி மீண்டுமாக இந்த இறைவனிடம் கொண்டு வர பல முயற்சிகள் எடுத்திருப்பார். ஆனால் அதையெல்லாம் நம்முடைய கண்களுக்கு பதிவதில்லை.
இது அறிந்து கொள்ள உங்கள் மனம் தடையாய் இருக்கிறது. அறியாமை இந்த மானிடத்தின் பெரிய கொடுமை என்று திருத்தந்தை பிரான்சிஸ் எடுத்து கூறுகிறார். இப்படி பல நிலைகளில் நாம் அறியாமையால் கடவுள் நமக்கு செய்யக்கூடிய நன்மை தனங்களை ஒருபோதும் நாம் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. அது நன்மைத்தனங்களா, இது கடவுள்தான் எனக்கு கொடுத்ததா என்று கூட சிந்தித்து நம்முடைய வாழ்விலே பல நிலைகளில் நாம் தோல்விகளை சந்திக்கிறோம். இப்படி தோல்விகளை சந்திக்காத வண்ணம் அறியாமையிலிருந்து விலகி கிறிஸ்துவுக்கான சாட்சியம் பகர்ந்து அருளடையாளங்கள் வழியாக நிலையான வாழ்வின் வழிகாட்டுதலை இயேசுவிடமிருந்து பெற முயற்சிப்போம். நம் வாழ்விலிருந்து எல்லா நிகழ்வுகளையும் எடுத்து கூறும் சாட்சியமாக நாம் இருக்க முயற்சி செய்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.